அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தல் வர இருக்குது. இந்த தேர்தல் வந்துக்கான காலம் வந்து நீ பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு ஏழு எட்டு மாதங்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து அந்த தேர்தலை சந்திப்பதற்காக யார் யாரோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து மும்முரமாக வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆளும் திமுக வந்து பலமாக இருக்குது, அதிகார பலத்தோடு இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே அங்கே இருக்கக்கூடிய கூட்டணி வந்து வலுவாக இருக்குது. திமுக வந்து ஒரு வலுவான கூட்டணியில் வந்து இருக்கிறாங்க. அந்த கூட்டணிக்குள்ளே இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, காங்கிரஸ் மற்றும் இதர கட்சிகள் எல்லாமே வந்து திமுக கூட்டணி வலுவாக வச்சிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சியை வந்து நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பித்து அவங்களும் ஒரு ஒரு மா மாநாடு வந்து போட்டுட்டாங்க. அந்த மாநாட்டில் கூட அவங்க சொல்லிட்டாங்க, எங்கள் தலைமையில தான் கூட்டணி அப்படின்ட்டாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் கூட நடிகர் விஜய் அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாநாடுகள்லாம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி செயற்குழு ஒரு முடிவும் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு கோடி உறுப்பினர்கள் வந்து சேர்க்கிறது நமது இலக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தையும் நம்ம கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கு அவங்க ஒரு பக்கம் வேலை செய்கிறாங்க. இன்னும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து எப்போதுமே வந்து தனிச்சு தான், யார் எந்த கட்சியோடும் கூட்டணி கிடையாது, அவன் தனிச்சே களமாடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க தைரியமாக வந்து களத்தில் நிற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ப பதினாறில் ஒரு சதவீதம் இருந்தார், பத்தொம்போதில் மூணு சதவீதம் வந்தார், இருபத்தி ஒன்றில் வந்து ஆறு சதவீதம் வந்தார், இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்டு சதவீதம் வந்து ஒரு மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியாக இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி வந்து இருக்குது. எத்தனை பேர் கட்சி தொடங்கினாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வாக்கு சதவீதம் ஏறிட்டே தான் போகுதே தவிர இறங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. அதிமுக பிஜேபி கூட்டணி, பிஜேபியோட ஒட்டுமுள்ள உருவமுல்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கூட்டணியிலிருந்து வெளியில வந்தார். அடுத்து ஒரு ஒரு தேர்தலை சந்திச்சார். அந்த தேர்தலை வந்து அவரால் தாக்கு பிடிக்க முடியல, படுதோல்வியை வந்து சந்திச்சார். ரெண்டாவது இடம், மூணாவது இடம், நாலாவது இடம் டெபாசிட்டே பல தொகுதியில் வந்து இழந்தது. அதனால நம்மளும் ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிவிட்டு எந்த கட்சி வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தாரோ அதே கட்சியோட போய் கூட்டணி வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிக்காரு, அவர் ஒரு பக்கம் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்க ஆரம்பிச்சிட்டாரு. திமுக வந்து ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிற பேர்ல வீட்டுக்கு வீடு வந்து உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று அவங்க செய்த சாதனைகளை சொல்லி நம்ம வந்து வாக்குகளை நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு ஆணையிட்டு அவங்க தனியாக தேர்தல் வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையத்திலிருந்து தான் அவருடைய சுற்றுப்பயணம் வந்து ஆரம்பமாகுது. அவர் எதனால கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்தை தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னா, நம்ம சாதி வாக்கினர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம், அதனால வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பிரச்சாரத்தை துவங்கினாதான் அது கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும், இதை பார்த்த உடனே மீடியாக்கள் பேசும் பொருளாக கொண்டு போவாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த பிரச்சாரத்தை கொண்டு போறார். எடப்பாடி பழனிசாமி வனப்பத்திரகாளியம்மன் கோயிலில் போய் வழிபாடு செய்து பின்னர் வந்து பிரச்சாரத்தை வந்து துவங்கியிருக்கார். அந்த பிரச்சாரத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, மக்களை காப்போம் உரிமையை மீட்போம் அப்படிங்கிறத அவருடைய பிரச்சாரமாக வந்து முன்னெடுத்துட்டு வந்து போறாரு.
எந்த மக்களை காக்க போறாருன்னு தெரியல, யாருடைய உரிமையை மீட்க போறாருன்னு தெரியல. ஏற்கனவே வந்து எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள் கொடுத்த உரிமையை எடப்பாடி பழனிசாமி பறிச்சுட்டு தான் இன்னைக்கு பொதுச் செயலாளராக உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு தொண்டர்களுடைய உரிமையை பறிச்சவரே தமிழகத்தினுடைய உரிமையை எப்படி மீட்க போறார் அப்படிங்கிறதான் எல்லோருடைய கேள்வியுமே இருக்குது. இது சுயநலத்துக்காக இவர் பண்ற அரசியலில் வந்து தொண்டர்கள் யாரும் ஏமாற மாட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது. கொங்கு மண்டலத்தில் ஏன் முதல் முதல்ல வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவில் எஸ்பி வேலுமணி, தங்கமணி எல்லாமே வந்து ஒரு ஆளுமையாக வந்து இருக்கிறாங்க. அவர்கள் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமினால எதுவுமே செய்ய முடியாது. நம்ம போகும்போது இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கூட்டங்களை வந்து கூட்டிடுவாங்க, அதிக அளவு வந்து மக்கள் வந்து சேருவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல தான் இந்த ஏற்பாடு வந்து இந்த கோயம்புத்தூர்ல வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நான் வந்து தோளோடு தோள் கொடுப்பேன், நான் வந்து சாமானிய மக்களாக உங்களோட வந்து இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. உரிமைக்கு குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. எந்த உரிமைக்கு குரல் கொடுக்க போறாரு அப்படின்னு தெரியல. இப்போ எடப்பாடி பழனிசாமி தானா போனா கூட்டம் சேராது அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் என்ன ஏற்பாடு பண்ணிட்டார் அப்படின்னா, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் ஒரு அழைப்பு ஒன்று விட்டுருக்காரு. அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் அழைப்பு விடும்போது என்னாகும் அப்படின்னா, மேற்கொண்டு கொஞ்சம் கூட்டம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நம்ம பேசும்போது கேட்பாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டு இருந்தாலும், அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருப்பாரு, இங்கிட்ட ஒரு பக்கம் மக்கள் போயிட்டு இருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் நமக்கு வந்து கூட்டத்தை கூட்டணும்ல, போன உடனே கூட்டத்தை கூட்டு எடப்பாடி வாழ்க அப்படின்னு வந்து சொல்லணும் இல்லையா, அதுக்காக ஒரு பத்து பேர் வேணும்ல, அதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு வந்து இங்கே கொங்கு மண்டலத்தில் அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. இப்போ வந்து நயினார் நாகேந்திரனும் எல் முருகனுமே வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த சுற்றுப்பயணத்துக்கு வந்து கலந்துக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அவங்க ரெண்டு பேருமே இந்த சுற்றுப்பயணத்தை கலந்துக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ பிஜேபினால எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய பிரச்சாரத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம முன்னெடுத்துட்டு போறோமோ நான் அதன் மூலம் வந்து நம்மளுடைய வலிமையை வந்து நிலைநாட்டணும். எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போதெல்லாம் நம்ம கொடிகள் தான் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வேற வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பின்னாடி கூட்டணி கட்சிகள் நிறையா இருக்குமா அப்படின்னா, கூட்டணி கட்சிகளுக்கு வாய்ப்பு கிடையாது. கூட்டணி கட்சிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பி வருவதற்கு இப்போ எந்த கட்சியுமே கிடையாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்ச தேமுதிக வந்து இன்னும் வெளியில தான் இருக்குது. என்டிஏவோட கூட்டணி வச்ச பாட்டாளி மக்கள் கட்சியும் வெளியே தான் இருக்குது. டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிட்டாலும் இனி டிடிவி தினகரன் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக வந்து இருக்காரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொண்டர்கள்ட்ட கேட்டு தான் நான் எந்த விதமான முடிவுமே எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் வந்து பேசுகிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி பின்னாடி எந்தெந்த கட்சிகள் கூட்டணி சேரும் அப்படின்னா, சாதி ரீதியான அமைப்புகள் வந்து ரெண்டு மூணு பேர் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க மட்டும்தான் அவரோட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிஜேபி அவங்களோட போய் சேருது. பிஜேபியினோட இலக்கு என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான். தமிழகத்திலிருந்து எம்பிக்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறதா அவங்களோட எண்ணமாகவும் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால என்ன நடக்கும் அப்படின்னா தோல்வி மட்டும்தான் சந்திக்க முடியும். என்னங்க தோல்வியை தான் சந்திப்பாரா அப்படின்னா, இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த முரண்பாடு இருக்கு பார்த்தீங்களா, ஒருத்தர் வந்து நான் தான் தனிச்சு தான் ஆட்சி அமைப்புன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இன்னொரு பக்கம் பிஜேபி இருக்க தலைவர்கள்னு சொல்றாங்க, கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முரண்பாடுகளை வந்து இப்படி இருக்கும்போது எந்த தொண்டன் வந்து இணைந்து வேலை செய்வான் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கவே இல்லை. இப்போ அமித்ஷா அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க, என்டிஏ கூட்டணி ஆட்சி நடக்கும், அந்த சமயத்தில் நாங்கள் வந்து அதிமுக ஒருவரை இது முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொல்லியிருக்காங்களே தவிர எடப்பாடி பழனிசாமியை நான் நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையும் வந்து அவர் வந்து குறிப்பிடலை. இந்த முரண்பாடுகள் இருக்கும்போது யாரோட யார் இணைந்து வேலை செய்வாங்க, அதுக்கான வாய்ப்பும் கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடங்களா போய் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த தேர்தல் பிரச்சாரத்தை சந்தித்து நம்ம வந்து வெற்றி பெற்று நம்ம வந்து புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியை அமைச்சிடலாம்னு சொல்லிட்டு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தாலுமே ஓட்டு போட மக்கள் தயாராக இருக்காங்களா, அதான் ரொம்ப முக்கியம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியில் வந்து இருக்கிறாங்க, திருமதி சசிகலா அவர்கள் இருக்கிறாங்க, டிடிவி தினகரன் தனியாக கட்சி ஆரம்பிச்சு போனார், இப்போ எடப்பாடி பழனிசாமி தனியாக இருக்கிறாங்க. மொத்தம் அதிமுக நாலு பிரிவாக இருக்குது. இந்த நாலு பிரிவாக இருக்கும்போது பிஜேபியோட கூட்டணி வச்சா மட்டும் அதிமுக ஆட்சி அமைச்சிருமா அப்படின்னா அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, தமிழக மக்களை காப்போம், உரிமையை மீட்போம், குடும்ப ஆட்சியை வந்து வீழ்த்துவோம், நாங்கள் வந்து மக்களோடு மக்களாக இருப்போம், விவசாயிகளுக்கு பாதுகாவலாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டு போனாலும் இதையெல்லாம் மக்கள் நம்ப தயாராக இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய கடந்த கால அரசியல் வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது அப்படித்தான் வந்து இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த சுற்றுப்பயணம் யாருக்கு லாபம் அப்படின்னா, இவர் என்னத்தை தான் அதிமுகவினுடைய சாதனையை எடுத்து சொல்லிகிட்டே போயிருந்தாலும் அது திமுகவுக்கு லாபமாக தான் இருக்கே தவிர அதிமுகவுக்கு லாபமாக இல்லை. இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து இரண்டு கோடி உறுப்பினர்களை கட்சியில் சேர்க்கணும்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து பிரச்சாரத்தையும் கட்டமைப்பையும் வலுப்படுத்த வந்து தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதிமுகவை பற்றி எதுவுமே பேசாமல் கம்முன்னு வந்து அமைதியாக வந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய நிர்வாகிகளும் அப்படியே தான் இருக்கிறாங்க. ஒரு முறை ஆதவ் அர்ஜுன் வந்து சொல்லியிருந்தாரு, அதிமுகவை பற்றி நமக்கு எதுக்குங்க பேசணும், அது நமக்கு தேவையில்லாது, ஏற்கனவே ஆளும் ஆண்ட கட்சியை தோக்கடிச்சு இப்போ எதிர்கட்சியாக வச்சிருக்கிறாங்க, அவங்கள பேச வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு வந்து எதிர்க்க வேண்டிய கட்சி எதுனா திமுக தான் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் ஆதவ் அர்ஜுன் வந்து பேசினாரு. அதிமுகவினுடைய வாக்குகள் அநேகமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு வரும் அப்படிங்கிற நினைப்போடு தான் அங்கே தமிழக வெற்றி கழகமும் இருக்கிறாங்க. அதிமுகவை ஒரு பொருட்டாவே வந்து அவங்க நினைக்கிறதில்ல. நாம் தமிழர் சீமான் அவருடைய அரசியல் வந்து எப்போதுமே தனிச்சே இருக்கும். அவருடைய பிரச்சாரம் வந்து ப பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. இந்த நான்கு முனை போட்டி இருக்குல்ல, நான்கு முனை போட்டியில் அதிமுக இந்த அரசியலை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதான் நம்ம வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியால் வெற்றி பெற முடியுமா, ஆட்சி அமைக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. பிஜேபி கிட்ட ஒரு பத்து சதவீதம் வாக்கு இருக்கு, அதனால பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமி ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க தனிச்சு கூட அவங்க வெற்றி பெற்று அவங்களாம் ஆட்சி அமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். பிஜேபி கிட்ட வந்து அந்த அளவுக்குலாம் வாக்கு சதவீதம் கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்டேயே பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை இலைக்கான வாக்கு சதவீதம் தான். அந்த இரட்டை இலையும் அவர்கிட்ட இருந்தால் தான். அந்த இரட்டை இலை நாளைக்கு சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது தேர்தல் ஆணையம் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். தேர்தல் ஆணையம் இவர் தான் வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி இன்னும் எடப்பாடி பழனிசாமி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. அவருக்கு தான் சின்னம் சொல்லி இதுவரையிலும் வந்து அறிவிப்பு வரலை. ஏதோ போகிறாரு, நாங்கள் ரெட்டலை தூக்கிட்டு போகிறோம், நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம், அம்மாவினோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்கிறாங்களா அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். நாளை அரசியல் எப்படி நடக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.